ராத்திரி ஆனாலே இந்த கொசு தொல்லை தாங்கவே முடிய மாட்டேங்குது. பட்டு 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 பட்டுன்னு அடிச்சு அடிச்சே நமக்கு வந்துட்டு ஒரு வழி ஆகி போயிடுது, தூக்கமே கெட்டு போயிடுது. ஆக மொத்தத்தில் கொசு வந்துட்டு நம்மளோட ஒரு ரத்த பந்த உறவுன்னே சொல்லலாம். எப்படி அண்ணன் தம்பிகளை வந்து ரத்த பந்த உறவுன்னு சொல்லுவோமோ, அது கொசுக்களையும் நம்ம வந்து ரத்த பந்த உறவுன்னே சொல்லலாம். இந்த கொசுக்களெல்லாம் பார்க்குறப்ப ஏன்டா நீங்களாம் வந்துட்டு எந்நேரமும் இப்படி நைட் ஷிஃப்ட்லேயே தான் வேலை பார்ப்பீங்களா? பகல்லலாம் வந்துட்டு என்னடா பண்ணுவீங்க? கரெக்டாக நைட் ஆனால் நாங்கள் தூங்குற நேரத்தில் நீங்கள் முழிச்சிட்டு வந்துடுறீங்களா? என்னடா பாவிங்களா அப்படின்னு தான் கேட்க தோணும். ஒருவேளை வந்துட்டு இந்த நைட்டில் பிறந்த குழந்தைங்க நைட்டெல்லாம் முழிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இந்த கொசுவெல்லாம் வந்து நைட்டில் தான் பிறந்திருக்குமோ? அதே போல் இந்த கொசுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மகிட்ட வந்து அப்படி உறிஞ்சி குழலை வச்சு ஒரு குத்தி அப்படி நம்ம ரத்தத்தை உறிஞ்சிடல. இப்போ அது கொசுலேயே வந்து குட்டி கொசுலாம் இருக்கும்ல, குழந்தை கொசுலாம் இருக்கும்ல, அதுங்கெல்லாம் எப்படி கொஞ்சம் ஒருவேளை அதுங்கெல்லாம் இப்போ நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் வச்சு பாலை கொடுக்குற மாதிரி அதுங்களுக்கு வந்து ஒரு ஃபீடிங் பாட்டில் வச்சு அந்த ரத்தத்தை ஊட்டுங்களோ அப்படின்லாம் ஒரு கேள்வி வருதுங்க. அடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நமக்குள்ளே வந்து சண்டை வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறோம், ரத்த காயமே வர்றதில்ல. ஒரு கத்திட்ட குத்துனா நான் ரத்தம் வருது. இதே மாதிரி வந்துட்டு கொசுக்களை வந்து ஒன்று ஒன்று அடிச்சுக்கிடுங்களா? அடிச்சுட்டு வந்துட்டு ரத்தம் சிந்துற அளவுக்குலாம் வருமா? ஏன் கேட்குறேன்னா, அதுங்களே வந்து நம்மளோட ரத்தத்தை தான் உறிஞ்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த ரத்தத்தையும் வந்து வீணாக்கிடக்கூடாது இல்லையா? வீணாக்கிடக்கூடாதுன்னு கேட்குறப்ப சொல்கிறப்ப தான் எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, நம்ம ரத்தத்தெல்லாம் இப்படி இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு உறிஞ்சிட்டு போகுதுங்களே, அந்த ரத்தத்தெல்லாம் உண்மையிலே வந்துட்டு அதோட உடம்பு வளர்ச்சிக்காக யூஸ் பண்ணுதுங்களா? அல்லது ஏதாவது ரத்த வங்கியில் எப்படி தேனீக்கெல்லாம் போய் கூட்டில் சேர்த்து வைக்கிற மாதிரி ரத்த வங்கி ஏதாவது வச்சுட்டு அங்கே போய் சேர்த்து வைக்கலாம். ஏன்ட்டா அதுங்க பார்த்தோன்னா எந்நேரம் ஒல்லியாக தான் இருக்குது, அவ்வளோ ரத்தத்தை குடிக்குதுங்க, ஆனாலும் ஒல்லியாக தான் இருக்குது. அப்போ அந்த ரத்தத்தெல்லாம் என்ன தான் பண்ணுதுங்க? நம்ம ரத்தத்தை கொடுக்குறது பெருசு இல்லைங்க, அதை போய் வீணடிச்சிடக்கூடாதுல்ல, அந்த ஒரு எண்ணத்தில் தான் கேட்குறேன். கடைசியாக ஒன்றுங்க, இப்படிலாம் வந்து அடுத்தவங்க உடம்புலேருந்து ரத்தத்தை உறிஞ்சி திருடி சாப்பிட்றீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பான்ட்டு நாக்க பிடுங்குற மாதிரி ஒரு கொசுட்டையாவது கேட்கணுன்னு தாங்க தோணுது. ஆனால் கொசுவுக்கு எந்த லாங்குவேஜில் பேசினா புரியும்னு தெரியல. அது மட்டும் கேட்டு சொல்லுங்கள். நான் வந்து நாக்க பிடுங்குற மாதிரி அதை கேட்காம விடக்கூடாதுங்க. என்னோடய கொசுக்கடி சிந்தனைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.